Good morning students. Good morning ma'am.
Good morning ma'am.
Very good morning to all. Attendance எடுக்க போறேன். Sangavi present ma'am. Tamilselvi present ma'am. Karthik
Present ma'am.
Surya Karthik, என்னடா ஆச்சு?
Present ma'am.
ஏன் நீ நேற்று ஸ்கூலுக்கே வரல?
மேம், எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் மேம், அதனால தான் மேம் வர முடியல.
இங்க பாரு கார்த்திக், இதுதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங். இதுக்கப்புறம் நீ சும்மா சும்மா லீவ் போட்டு அவ்வளோதான். பிரின்சிபல் கிட்ட சொல்லி உன்னை சஸ்பெண்ட் பண்ணிடுவேன். இனிமே தினமும் ஸ்கூலுக்கு வா. உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் வரப்போகுது. கொஞ்சமாச்சும் அக்கறை இருக்கா உங்களுக்கு? என்னமோ எல்கேஜி யூகேஜி படிக்கிற மாதிரி லீவ் போட்டுட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறம் யாராச்சும் லீவ் விடுங்க, அதுக்கப்புறம் இருக்கு. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதை விடுங்க. இப்போ நாம ஒரு நியூ டாபிக் பார்க்க போறோம். நாம பார்க்க போற டாபிக் என்னன்னா, மேம் தமிழ்ச்செல்வி சொல்லு. மேம், இந்த ஒரு பீரியட் மட்டும் ஏதாச்சும் கேம் ப்ளே பண்ணலாமா மேம்? அந்த கேம் வந்து எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதா மேம்? டாபிக் வச்சு ப்ளே பண்ணலாம் மேம், இந்த ஒரு பீரியட் மட்டும். சரி ஓகே. இங்க பாரு தமிழ்ச்செல்வி, இது ஒரு டைம் மட்டும்தான். நான் ஏன் ஒத்துக்கிட்டேன்னா எப்பவுமே நான் கிளாஸ் எடுத்துட்டே இருக்கேன். சரி, இன்னைக்கு ஒரு நாள் உங்களுக்கு ஒரு ரெஸ்ட். இருந்தாலும் இந்த ஒரு நாள் ஃபுல்லா இல்ல, இந்த ஒரு பீரியட் மட்டுமே. Boys, are you ready for the game?
Yes ma'am.
என்ன டாபிக்னா பேர்ட். எல்லாரும் ஒவ்வொரு பறவை நேம் சொல்லணும், ஓகேவா? Yes ma'am. Okay, start with Sangavi. Peacock, eagle.
Dove, duck.
என்ன சூர்யா டக்குன்னு சொல்ற? டக்குன்னு பறக்குமா? சொல்லுடா. ஒரு கேமும் விளையாட தெரியாது, படிப்பு விஷயத்துல சுத்தமா மக்குதான்டா நீ. இங்க பாரு, நெக்ஸ்ட் டாபிக் வச்சு கரெக்டா சொல்லு. Next topic is animal. Elephant, giraffe.
Lion, parrot.
Surya, Surya என்ன நினைச்சிட்டு இருக்க? ஒரு அனிமலுக்கு ஒரு பேர்டுக்கு உனக்கு வித்தியாசம் தெரியல. நீ எல்லாம் எதுக்குடா பிளஸ் ஒன் படிக்கிற? போய் எல்கேஜில போய் உட்காரு. உனக்கு எல்கேஜி தான் லாக்கி.
Ma'am, sorry ma'am.
பாக்கெட்லயே சாரி வச்சிருக்கடா. வச்சு கேட்டா sorry ma'am, sorry ma'am. First சாரின்னு அர்த்தம் தெரியுமா உனக்கு? சாரின்னு இந்த தப்பு என்னைக்குமே பண்ண மாட்டேன்னு அர்த்தம். உன்னை எல்லாம் வச்சுட்டு எப்படி உங்க பேரண்ட்ஸ் மேய்க்கிறாங்களோ தெரியல. இந்த ஒரு பீரியட் ஃபுல்லா நீ தமிழ் சொல்லி பக்கத்துல தான் உட்காரணும். மேம். சங்கவி, நீ சூர்யா பிளேஸுக்கு போ. ம் சரிங்க மேம். சூர்யா வாடா.
ம் சரிங்க மேம்.
இங்க பாரு சூர்யா, நீ ஒரு பொண்ணுகிட்ட உட்காந்துட்டு இருக்க. இதுக்கப்புறம் நீ இந்த மாதிரி தப்பு பண்ண கிளாஸுக்கு வெளியே தான் உட்காருவ. தமிழ்ச்செல்வி, இதுதான் லாஸ்ட் கேம். இந்த பீரியட் ஃபுல்லா கேம் வைக்கலாம்னு நினைச்சேன். என்னோட மூடவே ஸ்பாயில் பண்ணிட்டான். இதுக்கப்புறம் நான் கிளாஸ் தான் எடுக்க போறேன். ம் சரிங்க ma'am. Last topic is fruit. Sangavi சொல்லு. Apple,
Banana.
Mango.
Strawberry.
Game முடிஞ்சது, அவ்வளவுதான். கிளாஸ் எடுக்க போறேன். இப்போ நம்ம பார்க்க போற class social history first lesson, World War One, outbreak of World War One. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பார்க்கலாம் தானே?
Yes ma'am, பார்க்கலாம்.
ஓகே.
சங்கவி.
கார்த்திக் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. என்ன கார்த்திக் சொல்லுங்க.
கிளாஸ் கவனிச்சே ஆகணுமா?
வேண்டாம் தான், கிளாஸ் நம்ம கவனிக்க வேண்டாம். ஐ பரவாயில்லையா?
ம் பரவாயில்ல.
அதுக்குன்னு இவ்வளோ சைலண்டாவா பேசுவீங்க? சரி போங்க, நான் கிளாஸவே கவனிக்கிறேன்.
ஹே சங்கவி, கிளாஸ் கவனிக்க வேண்டாம்.
ம்.
பாருங்க, பெல்லே அடிச்சிருச்சு. நான் கிளாஸை கவனிக்கவே இல்லை.
பரவாயில்ல பரவாயில்ல.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், thank you. எல்லாரும் லஞ்ச் சாப்பிடுங்க. சூர்யா இங்கே உட்காரு. நெக்ஸ்ட் கிளாஸ் என்னோட கிளாஸ் தான், இங்கே உட்காரு.
ம் சரிங்க மேம்.
டேய் சூர்யா, எல்லாமே உன்னால தான்டா.
நான் என்னடி பண்ண?
நீ என்ன பண்ணியா? இந்த பீரியட் ஃபுல்லா கேமே நடந்திருக்கும், எல்லாம் உன்னால தான். ஏன்டா உனக்கு ஒரு அனிமல் பட் அதை பத்தி ஒண்ணுமே தெரியாதாடா?
எல்லாமே தெரியும், எல்லாம் மச்சானோட பிளான் தான்.
அச்சானா?
தமிழ்ச்செல்வி, நீ அவனை திட்டாதம்மா.
சொல்லுங்கண்ணா.
நான் தான் அவன் எல்லாமே தப்பா சொல்ல சொன்னேன், அதனால தான் அவன் தப்பா சொன்னான். அப்பதானே மேம் வந்து இங்க சங்கவி உட்கார வைப்பாங்க.
கார்த்திக், எல்லாமே உன் பிளான் தான்.
ஆமா சங்கவி, எல்லாமே என் பிளான் தான்.
நீங்க இருக்கீங்களே.
தமிழ்ச்செல்வி, இப்போ தெரியுதா?
சாரிடா.
பரவாயில்ல. சங்கவி, என்னம்மா லஞ்சு?
தெரியலண்ணா, பாக்குறேன். அண்ணா நான் சப்பாத்தியும் மசாலா. நீங்க என்னண்ணா?
நான் இன்னைக்கு எதுவுமே கொண்டு வரலமா, அவசரத்துல வந்துட்டேன்.
சூர்யா கவலைப்படாத, நீயும் நானும் ஷேர் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே, நாம ஷேர் பண்ணிக்கலாமா?
ம் பண்ணிக்கலாம்.
வாவ், சப்பாத்தி ரொம்ப சூப்பரா இருக்கு. உங்க அம்மாவா செஞ்சாங்க?
ம் ஆமா கார்த்திக், ஃப்ரைட் ரைஸும் ரொம்ப சூப்பராக தான் இருக்கு.
இது எங்க அம்மா செய்யல, எங்க அக்கா செஞ்சாங்க.
ரொம்ப நல்லா இருக்கு கார்த்திக்.
சரி okay Sangavi.
All the students are requested to go to the bus. Today is a half day school. Due to heavy rain, today is half day school. All the students are requested to go to the bus. ஏய் என்னடி சொல்றாங்க? ஹாஃப் டே ஸ்கூல் டி, செம ஜாலி தான், வாடி போலாம். ம் வரேன்டி.
சங்கவி.
என்ன கார்த்திக், டைம் வேற ஆச்சு, நான் கிளம்புறேன். மழை வேற வந்துட்டே இருக்கு கார்த்திக். நான் வேற பஸ்ல போகணும். ஸ்கூல் பஸ் மட்டும் மிஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். நான் கிளம்புறேன் கார்த்திக், நாளைக்கு கிளாஸ்ல பேசலாம்.
ஏ சங்கவி.
கார்த்திக்.
கண்ணுக்குள்ள நிக்கிற என் காதலிய, உன்னை விட்ட யார் துணையே? கண்ணு மூடி திறந்தாலும் உன் முகந்தா, உன் நினைவுகள் போகலையே. நெஞ்சுக்குள்ள துடிக்கிற என் ஹார்ட்.
சங்கவி, வெயிட் பண்ணு சங்கவி.
ஓ கார்த்திக்,
சங்கவி என்னாச்சு?
ஓ கார்த்திக், உன்னால பஸ்ஸவே மிஸ் பண்ணிட்டேன். எங்க அப்பாவுக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
பஸ் தானே மிஸ் பண்ண, பரவாயில்ல விடு.
நீ ஈஸியா சொல்லிடுவ கார்த்திக், ஆனா நான் தான் மாட்டுவேன் வீட்ல. ஒரு நேரம் என்ன பண்ணேன்னு சொல்லி எங்க அம்மா கேட்பாங்க.
அதெல்லாம் விடு சங்கவி, நீ ஆபீஸ் ரூம் போய் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வா. நான் உனக்காக இங்கேயே வெயிட் பண்றேன்.
கார்த்திக் வெயிட்லாம் பண்ணாத, நீ கிளம்பு. நான் ஆபீஸ் ரூம்ல போய் சொல்ல போறேன்.
சரி, நீ சொல்லிட்டு வா, நான் உனக்காக இங்கேயே வெயிட் பண்ணுவேன்.
சொன்னா புரிஞ்சுக்க மாட்டே கார்த்திக், என்னமோ பண்ணு, நான் போய் இன்ஃபார்ம் பண்ணிட்டு வரேன். எப்படியோ கார்த்திகை மாத்திட்டு பின்வழியில வந்தாச்சு. நல்ல வேலைப்பா பேக் கேட் ஆச்சு திறந்துருந்துச்சு. பேக் கேட் மட்டும் திறக்கல, அவ்வளோதான். இந்த கார்த்திக் என் கூடயே வந்திருப்பான். அப்பா இப்பதான் வருவாரு. இங்கேயே வெயிட் பண்ண முடியல, என்ன பண்றது? சரி கொஞ்ச நேரம் இங்கேயே இருக்கலாம்.
சங்கவி.
என்ன சங்கவி கூப்பிட கூப்பிட போயிட்டு இருக்க?
கார்த்திக், உனக்கு என்ன ஆச்சு? உன்கிட்ட சொல்லிருக்கல நீ என்னை ஃபாலோ பண்ணாதேன்னு. எதுக்கு நீ என் பின்னாடி வந்துட்டு இருக்க?
சங்கவி, நீ எதுக்கு நீ ஏமாத்தின சங்கவி? எனக்கு தெரியாம பேக் கேட்ல போயிட்டேல, என்னை ஏமாத்திட்டேல சங்கவி.
இங்க பாரு கார்த்திக், புரிஞ்சுக்கோ. நான் உன்கிட்ட சொல்லிருக்கல நம்ம கிளாஸ்ல மீட் பண்ணலான்னு. நம்ம கிளாஸ்ல மட்டும் மீட் பண்ணா போதும். உன்னால நான் பஸ்ஸவே மிஸ் பண்ணிட்டேன். எங்க அப்பா வந்துருவாரு கார்த்திக், நீ கிளம்பு. கார்த்திக், தயவு செய்து கிளம்பு.
என்னால போக முடியாது சங்கவி.
தயவு செய்து கிளம்பு கார்த்திக், ப்ளீஸ், எனக்காக போ.
சரி சங்கவி. சங்கவி.
அப்பா.
அப்பாவா? சங்கவி என்ன பண்ணிட்டு இருக்க?
அப்பா.
என்ன சங்கவி, நீ ஒரு பையன் கூட வந்துட்டு இருக்க? அவன் யாரு?
அப்பா.
சொல்லு சங்கவி, அது யாரு? அங்கிள், நான் சொல்றேன்.
வேண்டாம் கார்த்திக்.
நான் சங்கவியை லவ் பண்றேன் அங்கிள். நான் சங்கவிய உயிருக்கு உயிரை காதலிக்கிறேன். எனக்கு சங்கவி வேணும் அங்கிள். அவ இல்லாம என்னால வாழ முடியாது. வா சங்கவி.
வரேன்பா. இங்க பாரு கார்த்திக், இனிமே நான் உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன். இனிமே நீ யாரோ நான் யாரோ. I hate you Karthik, I hate you so much.
காதல் ஒன்றே, உன்னை மட்டும் நேசித்தேன், இது உண்மை. இன்னும் ஏன்?